இன்றைக்கி சட்டுன்னு ஒரு சிக்கன் குழம்பு வைக்கலாம், வாங்க பார்க்கலாம். சிக்கனை முதல்லயே உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சுட்டேன். அதை வீடியோ எடுக்கலை. அது எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்ருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு விழுது போட்டாச்சு. வேக வச்ச கறியை எடுத்து அந்த இஞ்சி பூண்டு இதில் போட்டு நல்லா வணக்கி வணக்கிறேன். வணக்கினாட்டி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கறி மசாலா, கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு ஒரு புரட்டு புரட்டி, இப்படி ஒரு புரட்டு அப்படி ஒரு புரட்டு புரட்டி புரட்டியாச்சு. அரைச்சி வச்சுருந்த தேங்காய், கொஞ்சோண்டு கடல, சோம்பு, பட்டை, லவங்கம் பூ போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அது மட்டும் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றியாச்சு. குழம்பு குழம்பு ரெடி. இது சடனாக செய்கிற குழம்பு. எங்கள் பக்கத்து வீட்டுக்கார பாப்பா இப்படி தான் செய்யும்.